சமூக நல அலுவலர் சார்பாக பேசுறதுக்கு வாங்க. எல்லா அலுவலர்களும் மேலே வாங்க சார், மேலே வந்து பாருங்க.
ஆன்லைனில் பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னாக்கா நாங்கள் வந்து வந்து உங்களுக்கு இது வந்து எங்கள் அலுவலகம் உள்ளது. அங்கே வந்து நீங்கள் வந்து பதிவு செஞ்சுட்டு ஆன்லைனில் பதிவு செஞ்சுட்டு அப்ளை பண்ணீங்கன்னா நாங்கள் அதை பரிந்துரை செய்து அனுப்பிச்சு வாங்கி தரோம். அந்த ஆறு மாதம் கவர்மெண்ட்டில் வந்து பயிற்சி பயிர் பயிற்சி முடிச்சு இருந்தாக்க அதுக்கும் நாங்கள் எலிஜிபிள் ஃபாலோ பண்ணி.
இது இல்லாமல் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ்.
சார், ரைஸ்னா வந்து ஐம்பதாயிரம் ரூபா கிட்ட வருது சார். நெல் வந்து ஒரு மூட்டை நமக்கு இருபது எழுபது.
வந்து நம்ம மனு கொடுத்து நம்முடைய பிரச்சனை தீர்த்து வைக்கிற ஒரு சூழ்நிலையை நம்முடைய முதல்வர் ஏற்படுத்தியிருக்காரு. இந்த சிறப்பான வரவேற்பு நம்ம கிராமத்தின் சார்பாக அத்தனை பேருடைய குறைகளை நிறைவேற்ற தருமாறு நமது மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் நமது தொகுதி எம்எல்ஏ அவர்களுக்கும் இந்த நேரம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற கிராமத்திற்கு கிராம கீழ்நிலை அதிகாரி முதற்கொண்டு மாவட்ட ஆட்சியர் வரையும் நம் கிராமத்தின் சார்பாக இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். ஆனால் பா இது குறைஞ்சபட்சம் நாற்பது ஆண்டு கால கோரிக்கை, அது இந்த ஆண்டு நிறைவேறும் போல இருக்கு. நமக்கும் நன்றி கொண்ட ஒரு கிராமத்துக்கும் அதை சாத்தியப்படுத்திய நமது எம்எல்ஏ அவர்களுக்கும் வருவாய் அதிகாரி அவர்களுக்கும்.
இங்க பாருங்க.
உண்டான ஆர்டர்.
அப்படியே இருங்க. இங்க பாருங்க மேடம்.
தோட்டக்கலைத்துறை சார்பாக பயனாளிகள். அடுத்தபடியாக கரணி, கணவர் பெயர் ரமேஷ்.
இங்க பாருங்க மேடம். Sir madam.
இரண்டாவது பயனாளி கரணி, கணவர் பெயர் ரமேஷ். அடுத்து வருவாய்த்துறை சார்பாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட உள்ளது. முதலாவதாக அமுதா,
இங்க இங்க பாருங்க.
அவர்களுக்கு சொட்டு நீர் பாசனம் வழங்கப்பட உள்ளது. அதைத் தொடர்ந்து சிவகுமார், கணவர் பெயர் வேளாண்மை துறை சார்பாக ஏழுமலை நேரடி நெல்.
பின்னாடி மறுபடியும்.